ஒரு காலத்தில் நம்முடைய பாரத நாடு எல்லா வளங்களும் பெற்றிருந்தது. மகிழ்ச்சியாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். செல்வம் கொழித்தது. இதனை கண்டு வேற்று நாட்டினர் இந்த நாட்டின் மீது படையெடுத்து இதன் செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து மக்களை நிலைகுலைய செய்தனர். அப்படி நிலைகுலைந்து இருந்த நேரத்தில் நம்முடைய மக்களை ஒன்று திரட்டி தேசபக்தியையும் சமுதாய விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவதற்காக டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர்களால் துவக்கப்பட்டு அவரை தொடர்ந்து குருஜி மாதவ சதாசிவ கோல்வல்கர் அவர்களால் வழிநடத்தி வளர்க்கப்பட்ட இயக்கம்தான் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கமாகும். இச்சங்கம் ஆரம்ப கட்டத்திலிருந்து எத்தனையோ சோதனைகளை கடந்து வந்திருக்கிறது. இந்திரா காந்தி காலத்தில் இச்சங்கமானது விசா சட்டத்தால் தடை செய்யப்பட்டது. தலைவர்கள் அனைவரும் கைது செய்து சிறையிலே அடைக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டார்கள். அவை அனைத்தையும் மீறி கட்டுப்பாடு, நம்பிக்கை, ஒழுக்கம், சமுதாய ஒற்றுமை, சமய நம்பிக்கை, தேசபக்தி போன்ற சிறந்த பண்புகளோடு இச்சங்கம் செயல்பட்டு வருகிறது. நாட்டிலே ஏற்படும் பேராபத்து காலங்களில் தம் உயிரினையும் பொருட்படுத்தாது மக்களுக்கு ஓடோடி சென்று உதவிகள் பல செய்து வருகிறது இச்சங்கம். இவ்வாறெல்லாம் எண்ணிலடங்கா சமுதாய பணிகளையும் நாட்டு நல பணிகளையும் செய்து வரும் இச்சங்கத்துக்கு நூற்றாண்டு விழா நடைபெறுவது மகிழ்ச்சிக்குரியது. இச்சங்கத்திற்கு சேவை தற்போது இந்நாட்டிற்கு மிக தேவையான ஒன்றாகும். பாரத நாட்டிலே எப்பகுதியில் எந்த விதமான துன்பங்கள் நேர்ந்தாலும் ஓடோடி சென்று தன்னலம் கருதாது உதவி செய்வதை எண்ணி பார்க்கும் பொழுது இதன் சேவைகள் மற்றும் தொண்டுகள் எண்ணி வியக்கிறோம். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அப்பர் வாக்கினை மேற்படுத்தி கொண்டிருக்கும் இச்சங்கம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேண்டிட எம் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.